தமிழக மக்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்று தமிழக மக்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது, இடஒதுக்கீட்டை தந்தது யார்? மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா என்று சொன்னால் அது மிகையாகாது. 1941ல இருந்து 1971 வரைக்குமே இந்தியா முழுவதும் 41% இடஒதுக்கீடு, இந்தியா முழுவதும் எங்கேயுமே கிடையாது. 1980 மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 68% இடஒதுக்கீடை கொண்டு வந்தாரு. அதுல 2.5% இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தாரு. கருணாநிதி காலத்துல திரும்ப 1989ல நீதிமன்றத்துக்கு போனாங்க. அது உச்ச நீதிமன்றம் யாருமே 50% மேல கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக நிறுத்தி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யாருமே இடஒதுக்கீட்டை பத்தி பேசல, இடஒதுக்கீடு கொடுக்க முடியல. ஆனால் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா, சங்கர் தயாள் சர்மா அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது, அதே போல நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது 9வது அட்டவணையில பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மலைவாழ் மக்களுக்கான 69% இடஒதுக்கீடை தமிழக சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அதை சங்கர் தயாள் சர்மா மூலமாக ஒப்புதல் பெற்று 9வது அட்டவணையில சேர்த்து எந்த நீதிமன்றமும் தடுக்க முடியாத ஒரு நிலையிலே தமிழகத்திற்கு இந்தியா முழுவதும் யாரும் செய்ய முடியாத ஒரு செயலை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மலைவாழ் மக்களுக்கு செய்தவர் மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா என்றால் அது மிகையாகாது.